மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் 8/4/2025 செவ்வாய் கிழமை. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 98 உபதேசம். பிரகதாரண்யகா உபநிடத்தில் வருகிற ஒரு பகுதியை பற்றி கூற விரும்புகிறேன். தேவர், மனிதர், அசுரர் ஆகிய மூவருக்கும் குருவாக பிரஜாபதி இருந்தார். தேவர்கள் கேட்டார்கள், எங்களுக்கு உபதேசியுங்கள். அதற்கு மறுமொழியாக பிரஜாபதி சொன்னார், டா, என்ன புரிந்ததா? அதற்கு தேவர்கள் தமயத்தா, அதாவது சுய கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள் என்றார். ஆம், நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றார். மனிதர்கள் கேட்டார்கள், எங்களுக்கு உபதேசியுங்கள் என்று. அதற்கு மறுமொழியாக பிரஜாபதி சொன்னார், டா, என்ன புரிந்ததா? அதற்கு மனிதர்கள் டட்டா, தயாள குணத்துடன் இருங்கள் என்கிறீர்கள் என்றார். அதற்கு நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றார் பிரஜாபதி. அதற்கு பிறகு அசுரர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு உபதேசியுங்கள். அதற்கு பிரஜாபதி டா என்று சொல்லி புரிந்ததா என்றார். ஆம், தயத்துவம், அதாவது கருணையாய் இருங்கள் என்றனர். ஆம் என்றனர். பிரஜாபதி, நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். அப்போது வானில் டா டா டா, சுய கட்டுப்பாடோடு இருங்கள், தயாள குணத்தோடு இருங்கள், கருணை மயமாயிருங்கள் என்ற அசரீரி கேட்டது. உபநிடத்தில் வாசகங்கள் நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் நம் வாழ்வு மேம்பட வழி இருக்கிறது. நாம் கருணைமயமாக இருந்தால் நம்மிடம் அசுரத்தன்மைக்குரிய குணங்கள் மறையும். அசுரத்தன்மை என்பது நம்மிடமுள்ள கோபம், வன்மம், பொறாமை, பொய்மை, நாணம், கருணை மயமாக இருக்கின்ற போது அசுரத்தன்மை மறைந்து நமக்குள் இருக்கும் மனிதத்தன்மை வெளிப்படுகிறது. ஒரு சின்ன உருவக கதை. ஒரு அரசனுக்கு வாரிசுகள் இல்லாததால் தன் சுவிகார புத்திரனாக மாறி அரசனாக இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்தார். அதற்கு 2 தகுதிகள் வேண்டும் என்று அறிவித்தார். ஒன்று, இறைவனை ஆழமாக அன்பு செய்ய வேண்டும். இன்னொன்று, தன் அண்டை வீட்டாரை அன்பு செய்ய வேண்டும். ஒரு ஏழை விவசாயியுடைய மகன் சுவிகாரத்துக்கு விண்ணப்பிக்க நினைத்தான். ஆனால் அவனிடம் நல்ல உடைகள் இல்லை. எனவே நல்ல உடைகள் வாங்கி வந்து விண்ணப்பிக்கலாம் என்று நினைத்து கடுமையாக உழைத்து பணம் சம்பாதித்து புது துணிகள் வாங்கி வந்து உடுத்தி கொண்டான். அவன் அரண்மனைக்கு அருகில் வரும்போது ஒரு வயோதிகர் குளிரில் நடுங்கியபடி உடைக்காக யாசகம் செய்வதை கண்டான். அவன் மனதை கருணை கவ்வி பிடித்தது. தன் புதிய உடைகளை அந்த வயோதிகருக்கு கொடுத்துவிட்டு தன் அழுக்கு துணிகளோடு அரசரை காண சென்றான். அவன் சிம்மாசனத்துக்கு அருகில் சென்றபோது அங்கே சிம்மாசனத்தில் குளிரில் நடுங்கிய அந்த வயோதிகர் சிரித்து கொண்டே, வா மகனே என்று அழைத்தார். கருணை அசுர குணத்திலிருந்து மீட்டு மனித குணத்தை உணர்த்தும் என்றால், தயாள குணத்துடன் இருப்பதும் தன்னிடம் இருப்பதையும் கூட அடுத்தவர்களுக்கு தர தயாராக இருப்பது அவரை மனித குணத்திலிருந்து தெய்வ நிலைக்கு அழைத்து செல்லும். எப்போது நாம் சுய கட்டுப்பாடோடு இருக்கிறோமோ, எப்போது நாம் தயாள குண நமக்கு போதையை தரவில்லையோ, அகந்தையை தரவில்லையோ, அப்போது தான் தெய்வ நிலையை தவித்து கொள்ளலாம். இதுவும் ஓர் மாய உருத்திரிபு, மெட்டமார்பிஸ். ஆனால் நம் பழக்கங்களை அவ்வளவு எளிதில் விட முடியாது. ஒரு பிச்சைக்காரன் ஒரு கருணை மிகுந்த மனித நேய மனிதனுடன் வந்து தன் கஷ்டங்களை எல்லாம் கூறினார். அவர் அவனுக்கு கை நிறைய பொருட்களை கொடுத்து அனுப்பினார். வார வாரம் அந்த பிச்சைக்காரன் திரும்பி வந்து தன் கதையை கூறி பொருட்களை வாங்கிக் கொள்வான்.
அந்த மனிதநேயர் சொன்னார், நான் எப்படியும் உனக்கு உதவி செய்ய போகிறேன், ஏன் நீ வார வாரம் உன் கதையை சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவன், எப்படி கோடீஸ்வரராக இருப்பது என்று நான் உங்களுக்கு சொல்லித்தர முயற்சி செய்யவில்லை, அதுபோல் எப்படி பிச்சைக்காரனாக இருப்பது என்று நீங்கள் எனக்கு சொல்லித் தராதீர்கள் என்றான். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.